அழுத்தத்திற்கு பணிய நான் பலவீனமானவன் அல்ல என்று விஜய்க்கு திருமாவளவன் அவர்கள் அதிரடி பதிலடியும் கொடுத்துள்ளார். திமுக கூட்டணியில் குழப்பம் ஏற்படுத்தும் வகையில் ஆதவ் அர்ஜூனா கருத்து தெரிவித்துள்ளார் என்பது உண்மை என விசிக தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற நூல் வெளியீட்டு விழா நேற்று நடைபெற்றது. இந்த விழாவில் நடிகர் விஜய் கலந்து கொண்டும் பேசினார். அப்போது திருமாவளவன் இந்த கூட்டத்தில் பங்கேற்காத வகையில் கூட்டணி கட்சிகள் அழுத்தம் கொடுத்துள்ளதாகவும் தெரிவித்தார். விழாவில் பேசிய விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜூனா, தமிழகத்தில் மன்னர் ஆட்சி ஒழிக்கப்பட வேண்டும், பிறப்பால் ஒருவர் தமிழகத்தில் முதல்வராக வரக்கூடாது, சகோதரர் விஜய் தொடர்ந்து ஊழலுக்கு எதிராக பேச வேண்டும் என்றும் பேசினார். இந்த கருத்து திமுக கூட்டணியில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இது தொடர்பாக விளக்கமளித்துள்ள விசிக தலைவர் தொல் திருமாவளவன் பேசுகையில், எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற நூலை விஜய் வெளியிட்டது வரவேற்புக்குரியது. இந்த விழாவில் நான் பங்கேற்காமல் போனதற்கு திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் அழுத்தம்தான் காரணம் என்ற தோனியில் விஜய் பேசியுள்ளார். அவரது கருத்தில் எனக்கு உடன்பாடு கிடையாது. விழாவில் பங்கேற்காதது நான் சுயமாக எடுத்த முடிவு. அது மட்டுமின்றி கூட்டணி கட்சிகளுடைய அழுத்தத்திற்கு இணங்கும் அளவிற்கு நானோ விசிகாவோ பலவீனமாக இல்லை. நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்ளாமல் போனதற்கு விஜயும் காரணம் கிடையாது. அவருக்கும் எங்களுக்கும் எந்தவித சிக்கலும் கிடையாது. ஆனால் அவரும் நாங்களும் நிகழ்ச்சியில் பங்கேற்கப் போகிறோம் என்று அதிகாரப்பூர்வம் இல்லாமல் செய்தி வெளியான போதே அதற்கு அரசியல் சாயம் பூசியவர்கள் யார் என்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அதன் அடிப்படையில் தான் இந்த நிகழ்வில் பங்கேற்கவில்லை என்ற முடிவை நான் சுயமாக எடுத்துள்ளேன். விசிகாவின் துணை பொதுச் செயலாளராகவே இருந்தாலும் ஆதவ் அர்ஜூனா பேசியது அனைத்தும் அவரது சொந்த கருத்துக்களே, கட்சி கருத்து அல்ல. திமுக கூட்டணியில் குழப்பம் ஏற்படுத்தும் வகையில் அவர் பேசியது உண்மைதான். இது தொடர்பாக அவரிடம் விளக்கம் கேட்கப்படும். கட்சியின் முக்கிய நிர்வாகிகளிடம் ஆலோசித்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.